பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு, வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய ஆவணி 10 ஆகஸ்ட் 26/8/2024 திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமி, அது கோகுலாஷ்டமி. நம்ம தென்னக காசி பைரவா கோவிலில் தேய்பிறை அஷ்டமி மிக சிறப்பாக பாலபிஷேகம் நடந்துட்டுருக்கு. எல்லாரும் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப பைரவருடைய அருள் பெற்றுட்ருக்கீங்க. அதே போல் வரக்கூடிய ஆகஸ்ட் 26 ஆவணி 10 திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் 2 கால பாலபிஷேகம். காலையில் 9.30 மணிக்கு பாலபிஷேகம் ஆரம்பித்து 12:30க்கு தீபாராதனை. அடுத்தது 4 மணிக்கு ஆரம்பித்து மாலை 7:30 to 8 மணிக்கு தீபாராதனை. ஒவ்வொரு மாதமும் மிக சிறப்பாக நடந்துட்டுருக்கு. நீங்களும் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. அதே போல் இந்த மாதமும் வரக்கூடிய அஷ்டமியில் கலந்துக்கிட்டு பாலபிஷேகம் பண்ணி அருள் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அஷ்டமிங்கிறது பைரவருடைய திதி. இந்த அஷ்டமியில் பாலபிஷேகம் பண்ணால் பைரவர் முழு ஆசீர்வாதத்தை கொடுப்பாருங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக இந்த அஷ்டமியில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். 2 கால பூஜை. 2 காலங்கிறது நீங்கள் காலை 9 மணிக்கு ஒரு காலம், மாலை 4 மணிக்கு ஒரு காலம். பால் இங்கேயே நம்மளுடைய ஆலயத்திலேயே கொடுத்துட்றோம். சிறப்பான அபிஷேகம் அலங்காரம் பார்த்து தீபாராதனை பார்த்து பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.